மரவள்ளி கிழங்கு யாரெல்லாம் சாப்பிடக்கூடாது, யாரெல்லாம் சாப்பிடலாம், இதை எப்படி சாப்பிடலாம், இது எப்படி சாப்பிடக்கூடாது, இதனுடைய நன்மைகள் என்ன அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. ஸோ பொதுவாக இந்த மரவள்ளி கிழங்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தெரியும், இந்த ஜவ்வரிசி செய்கிறதோட மூலப்பொருளே இந்த மரவள்ளி கிழங்கு தான். நம்ம பாயாசத்துலலாம் நம்ம சேர்ப்போம்ல, அந்த ஜவ்வரிசிக்கு மூலப்பொருளே இந்த மரவள்ளி கிழங்கு தான். இந்த மரவள்ளி கிழங்கு யாரெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா சிறுநீரக பிரச்சனை, கல்லீரல் பிரச்சனை இருக்கவங்க சாப்பிடக்கூடாது. அது மட்டும் இல்லை, இந்த பக்கவாதம், நரம்பு சார்ந்த பிரச்சனைகள் இருக்கவங்க இந்த மரவள்ளி கிழங்கை சாப்பிடக்கூடாது. சுகர் பேஷண்ட் சாப்பிட்லாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா சாப்பிட்லாம். கொஞ்சமாக அளவாக எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. ஒரு பீஸ் எடுத்து சாப்பிட்லாம், சும்மா ஆசைக்கு ஒரு பீஸ் சாப்பிட்லாம், அவ்வளோதான். அப்புறம் மலச்சிக்கல், அதுக்கப்புறம் அதிக கேஸ்ட்ரிக்காக இருக்கவங்க இந்த மரவள்ளி கிழங்கை தவிர்க்கலாம். மரவள்ளி கிழங்கை எப்படி சாப்பிடக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில பேர் வந்து இந்த மரவள்ளி கிழங்கை பச்சையாக சாப்பிடுவாங்க. தயவு செய்து இந்த மரவள்ளி கிழங்கை பச்சையாக சாப்பிடாதீங்க. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, மரவள்ளி கிழங்குல ரெண்டு வகை மரவள்ளி கிழங்கு இருக்குது. இனிப்பு சுவை கொண்ட மரவள்ளி கிழங்கு, கசப்பு சுவை கொண்ட மரவள்ளி கிழங்கு. எதுவாக இருந்தாலும் சரி, நீங்கள் இதை பச்சையாக சாப்பிடக்கூடாது. இந்த கசப்பு சுவை கொண்ட மரவள்ளி கிழங்குல வந்து பார்த்தீங்கன்னா இயற்கையான சயனைடு இதில் இருக்குது. சயனைடுன்னு சொன்னோடனே பயந்துடாதீங்க. ஸோ இயற்கையாக இருக்கக்கூடிய ஒரு சயனைடு, இயற்கையாக இருக்கக்கூடிய இந்த சயனைடு வந்து பார்த்தீங்கன்னா அதிக அளவில் நம்ம பச்சையாக சாப்பிட்றப்போ, இந்த கிழங்கு வந்து பச்சையாக சாப்பிட்றப்போ என்ன ஆகும் அப்படின்னா நரம்பு மண்டலம் பாதிக்கப்படும். அப்புறம் வந்து சில வித பிரச்சனைகளை இதை உண்டாக்கும். அதனால் இந்த மரவள்ளி கிழங்கை இதை நல்லா தண்ணியில் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் வேக வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. மரவள்ளி கிழங்கோட நன்மைகள் என்ன அப்படின்றத பார்க்கலாம். இந்த மரவள்ளி கிழங்கை நல்லா ஊற வச்சு வேக வச்சு சாப்பிட்றதுனால உங்களுக்கு வந்து செரிமான பிரச்சனைகளை இது சரி செய்யும். குடலில் இருக்கக்கூடிய செரிமான பிரச்சனைகளை சரி பண்ணும். அது மட்டும் இல்லை, விட்டமின் ஏ அதிகமாக இருக்கிறதுனால இப்போ நம்ம பொதுவாகவே இந்த காலகட்டத்தில் அதிகமாக ஃபோன் பார்க்குறோம், டிவி பார்க்குறோம், லேப்டாப் பார்க்குறோம். அதனால் கண்ணில் வந்து ட்ரை ஆகும், அதாவது வறட்சி ஏற்படும். அந்த வறட்சியெல்லாம் நீக்கி கண் பார்வையை மேம்படுத்தும். அது மட்டும் இல்லை, இதில் ஃபோலேட்னு சொல்லக்கூடிய சத்துக்களும் விட்டமின் சி சத்துக்களும் அதிகமாக இருக்குது. இந்த சத்துக்கள் வந்து என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். அது மட்டும் இல்லை, ஆன்டி ஆக்சிடென்ட் அதிகமாக இருக்கிறதுனால பாக்டீரியா, கெட்ட பாக்டீரியாவை எதிர்த்து போராடக்கூடிய சத்துக்கள் இதில் இருக்குது. இந்த மரவள்ளி கிழங்குல இருக்கக்கூடிய கார்போஹைட்ரேட் நமக்கு தேவையான அளவு ஆற்றலை கொடுக்குது. இன்ஸ்டன்ட் எனர்ஜி அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஒரு ஆற்றலை நமக்கு உடனே கொடுக்கும். அது மட்டும் இல்லை, இந்த மரவள்ளி கிழங்கு சாப்பிட்றப்போ ரொம்ப நேரத்துக்கு பசிக்காது. ஏன் அப்படின்னா இதில் இருக்கக்கூடிய நார் சத்து ரொம்ப நேரத்துக்கு பசிக்காமல் இருக்க வைக்கும். இந்த வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்குலாம் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன் அப்படின்னா ரொம்ப நேரத்துக்கு பசிக்காமல் இருக்கிறதுக்கு இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. அது மட்டும் இல்லை, இதில் இருக்கக்கூடிய கால்சியம் சத்து நம்மளுடைய எலும்பை வந்து நல்லா உறுதியாக வச்சுக்க உதவுது. இந்த மரவள்ளி கிழங்குல இருக்கக்கூடிய இரும்பு சத்து வந்து பார்த்தீங்கன்னா சிவப்பு ரத்த அணுக்களை அதிகரிக்க செய்ய இது உதவியாக இருக்குது. அது மட்டும் இல்லை, ஞாபக மறதியை இது சரி செய்யுது. இதில் இருக்கக்கூடிய பொட்டாசியம் வந்து பார்த்தீங்கன்னா ரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தி இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. ஸோ இவ்வளோ நன்மைகள் கொண்ட இந்த மரவள்ளி கிழங்கை அடிக்கடி நீங்கள் இந்த சீசன் வரப்போ நீங்கள் சாப்பிடுங்க. யாரெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னோன்னோ அவங்களாம் நீங்கள் சாப்பிடாதீங்க. மற்ற எல்லாருமே நீங்கள் சாப்பிடலாம்.